வணக்கம். சித்த மருத்துவம் அப்படின்ற புத்தகத்திலிருந்து ஜட்ஜ். வி. பலராமையா அவரோட குறிப்புகள் பார்த்துட்டு இருக்கோம். உடல் வெப்பத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம்மருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அதில் வந்து ஒருத்தவங்க எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஐயா, எனக்கு 21 வயது ஆகிறது. 2 மாதங்களாக எனக்கு வேனல் கட்டி இருக்கிறது. உடம்பிலும் அதிக உஷ்ணம் உள்ளது. டாக்டரிடம் பலமுறை காட்டியும் குணமாகவில்லை. தாங்கள் மருந்து தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அநேகமாக இந்த வேனல் கட்டி இருக்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு இப்போ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம் என்ன மாதிரியான குறிப்புகள் கொடுத்துருக்காங்கன்னு. தங்கள் நோய் அதிக உஷ்ணத்தால் வரக்கூடியது தான். கீழ்கண்ட எண்ணெயை தயாரித்து இரவில் படுக்கும்போது ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து 2 அவுன்ஸ் பசும்பால் அல்லது வெந்நீரில் தினசரி சாப்பிட்டால் உஷ்ணம் குறையும். அரிப்பு, கட்டி போன்றவை குணமாகும். விளக்கெண்ணெய் அரை லிட்டர், வெந்தயம் 50 கிராம், சாம்பார் வெங்காயம் 200 கிராம் எடுத்துக்கொள்ளவும். வெங்காயத்தை பொடியாக நறுக்கி கொள்ளவும். விளக்கெண்ணெயை இரும்பு கடாயில் ஊற்றி அடுப்பேற்றி வெங்காயத்தையும் வெந்தயத்தையும் போட்டு காய்ச்சவும். வெங்காயம் காய்ந்து மேலே மிதக்கும் சமயத்தில் இறக்கி ஆற வைத்து வடிகட்டி புட்டியில் அடைத்து வைத்து கொண்டு மேற்சொன்னபடி சாப்பிடவும். ஸோ இது ரொம்ப சிம்பிளான ஒரு குறிப்பு தான். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன மாதிரியான குறிப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான குறிப்புகளை நாங்களும் இந்த புத்தகங்கள்லாம் படித்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.